வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் இப்போ என்னென்னா பூ கட்டியிருக்கேன். பூ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக மொட்டு நல்லா பெருசு பெருசாக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இவ்வளோ பூ கட்டிட்டேன். கட்டினதுக்கு அப்புறம் தான் ஒரு யோசனை. நான் என்ன பண்ணுவேன், இப்போ என்ன இவ்வளோ பூ இருக்குது, இப்போ இவ்வளோ பூ எவ்வளோ தெரியுமா? வெறும் இருபது ரூபா தான். நான் வந்து நான் எப்பயும் போகிற மளிகை கடைக்கு போயிருந்தேன்னா ஜாமான் வாங்கலான்னு சொல்லிட்டு, அப்போ ஒரு குட்டி பையன் சைக்கிளில் கொண்டு வந்தான். அவனுக்கு என்ன இருந்தால் நம்ம லிங்கேஷோட கொஞ்சம் பெரிய வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து வந்தான். வந்துட்டு பூ பத்து ரூபா பாக்கெட் அப்படின்னா எப்படியும் ஒரு நூறு கிராம் இருக்குங்க. நூறா ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது கட்டினா ஒரு மூணு முழம் வந்துச்சுன்னா ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவ்வளோ கட்டியிருக்கேன் பாருங்கள், அழகாக இருக்குது. அந்த கடையிலே ஒரு நூல் கண்டை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பூவை கட்டுவேன். ஆனால் அந்த வைப்பனான்னு கேட்டிங்களா, கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ எனக்கு வந்து பூ கட்டி இப்படி வச்சு அழகு பார்க்க தான் ஆசையை ஒழிஞ்சு தலை கட்ட அவ்வளோக்கா வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ இப்போல்லாம் வைக்கிறேன். இப்போ இப்போல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களை என்ன மாதிரி உங்களுக்கு வந்து எப்படி வந்து இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ நெருக்கமாக கட்டியிருக்கேன்னா அழகாக இருக்கா? ஓகே. வந்து நான் வந்து பூ கட்டுவேன், பூ கோப்பேன், அடுத்தது வந்து மாலை கட்டுற மாதிரிலாம் கட்டுவேன். இப்போல்லாம் அதெல்லாம் விட்டுட்டேங்க. சின்ன பிள்ளையெல்லாம் வந்து நல்லா நிறைய வந்து மேக்கப் பண்ணுவேன், எல்லாமே செய்வேன். பட் வந்து இப்போ வந்து விட்டுட்டேன். ஸோ அதனால் பூ உங்களுக்கு கட்டுறது பிடிக்குமா, இல்லை கட்டி வச்சுக்க தான் பிடிக்குமா, இல்லை கட்டினா அதை வச்சுட்டு அழகு மட்டும் பார்ப்பீங்களா, இல்லை வச்சுப்பீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா இது தோணுச்சு நான் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே.